வணக்கம் நண்பர்களே, this is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N P S C வரலாறு பகுதியில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஒட்டுமொத்தமாக என்னென்ன ஆக்ட்ஸ் வந்து இருந்ததோ அத்தனை ஆக்ட்ஸும் வந்து அதோட இயரை வந்து எப்படி சுலபமாக ஞாபகம் வச்சுதுன்னு ஷார்ட்கட் மூலிமா வந்து நான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ஸில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதோட இம்பார்ட்டண்ட் ப்ரொவிஷன்ஸ் வந்து நாங்கள் வந்து பிடிஎஃப்ல இருக்குது. அதை வந்து நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஒரு நாலு ஆக்டோ அஞ்சு ஆக்டோ தான் இருக்கும். அடுத்து வந்து இதோட ஷார்ட்கட் வந்து எப்படி வந்து இந்த இயர்ஸ் வந்து மொத்தம் ஆறு இருக்குது, அது வந்து இயர்ஸ் வந்து எப்படி சுலபமாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த eighteen fifty eight, eighteen sixty one, eighteen ninety one இப்படிலாம் இயர்ஸ் இருக்குங்க இல்லையா? Eighteen sixty one, eighteen ninety two, nineteen nought nine, nineteen ninety, nineteen thirty five. இந்த இயர்ஸ் வந்து நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சு, இந்த first eighteen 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 nineteen nineteen இது வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மூணு வந்து எயிட்டீன்னும், அடுத்த மூணு வந்து நைன்டீன் வந்து இந்த ப்ளூவில் கொடுத்துருக்குது அந்த அது. அடுத்து இங்கே வந்து கலர் கலராக கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கீழே இருக்கக்கூடிய ஜீரோ ஒன் த்ரீ, இந்த ஜீரோ ஒன் த்ரீ வந்து எல், அதாவது எல் மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து ஜீரோவுக்கு அப்புறம் என்ன வரும், ஒன் வரும். அடுத்து ஆட் நம்பர் ஒன்னுக்கு அப்புறம் டூ வரும், டூ வராது, அதனால த்ரீ வரும். த்ரீக்கு அப்புறம் ஃபோர் இருக்குது, ஃபோர் வராது, அதுக்கப்புறம் ஃபைவ். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒன் டூ அப்படின்னு கனெக்ட் ஆகுது, இந்த ஒன் டூனும். அப்புறம் இங்கே ஃபைவ் சிக்ஸ் கனெக்ட் ஆகுது, இந்த ஃபைவ் சிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கிராஸில் வரும்போது எயிட்டுக்கு அப்புறம் நைன் தான் வரும். இங்கே கிராஸ் வரும்போது நைனுக்கு அப்புறம் நைன் வந்துடுது. அதனால நைன் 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 மூணு நைன் எயிட் நைன் இதை நான் வச்சுக்கோங்க. இது எனக்கு புரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் லெஃப்டில் ரைட் சைடில் போட்டிருக்கேன், அது வந்து பாருங்கள். அதாவது ஃபைவ் சிக்ஸ் ஒரு டேஷ், ஓகேங்களா. அடுத்து வந்து இந்த ஒன் டூ ஒரு ஸ்லாஷ், இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் வந்து ஜாயின் ஆகும். அதே மாதிரி இந்த எயிட் அப்புறம் இங்கே இருக்கிற நைன், இந்த நைன் இது வந்து ஒன்று ஜாயின் ஆகும். அப்புறம் கீழே ஒரு எல். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எப்பயுமே டேஷ் வந்து டூ டூ தான் ஜாயின் ஆகும், கீழே இருக்கிற ஜாயின் ஆகாது. இது எதை ரிசம்பிள் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கேஎல்ல வந்து ரிசம்பிள் பண்ணுது. கேஎல் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், இது இன்னும் ஈஸியாக போட்டுடலாம். திருப்பி ஒரு முறை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ, ஃபஸ்ட்டு வந்து எல் போடுறீங்க, அதில் வந்து ஜீரோ ஒன், அதே மாதிரி ஆட் நம்பர் ஆகிய ஒன் த்ரீ ஃபைவ் போடுறீங்க. அதுக்கப்புறம் ஒன் டூ இங்கே வந்து போட்டுறீங்க. அப்புறம் ஃபைவ் சிக்ஸ் வந்து இங்கே போட்டுறீங்க.
இங்கே ஃபைவ் சிக்ஸ் வந்து எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து எல்லு போட முடியாது, இங்கே ஃபைவ் இருக்குது, அந்த ஃபைவ் தான் இங்கே வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைவ்க்கு அப்புறம் சிக்ஸ் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட் நம்பர் ஆகிய செவன் வராது, எயிட் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எயிட்டுக்கு அப்புறம் நைன், நைனுக்கு அப்புறம் நைன், நைனுக்கு அப்புறம் நைன், அதனால் எயிட் நைன் நைன். இது மூலிமா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டோடைய பீரியட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து எப்படி வந்து சுலபமாக வந்து நிறைய ஷார்ட்கட்ஸ் மூலியமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். This is Kalairaj signing off. நன்றி, வணக்கம்.